ஃப்ரெண்ட்ஸ், 38 மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து மீண்டும் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள் 2329 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். So driver posting, office assistant category, so examiner, xerox operator, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 19,500லேருந்து உங்களுக்கான சேலரி ஸ்டார்ட் ஆகும். இது இல்லாமல் உங்களுக்கு படிக்கல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 26 ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பாருங்கள் இப்போ வந்து உங்களுக்கு புதுசாக வந்து ஸோ இங்கே வந்து அட்டண்டம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா டேட் வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது last date for online application is extended up to 26 June வரைக்கும் வந்து பார்த்தோன்னா நாங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு மே மந்த் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இப்போ டேட் வந்து பார்த்தோன்னா திரும்பவுமே வந்து இந்த போர்ட்டல் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. 26 ஜூன் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து அவங்க திரும்ப அப்ளை பண்ண வேணாம். ஸோ இப்போ தான் நீங்கள் புதுசாக அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஆனால் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. அப்படி இருந்தால் நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 26 ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கீழே வந்தீங்கனாலே ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 97 English notification, 97 Tamil notification by district wise அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் வேணாலும் சரி, நீங்கள் தமிழில் வேணாலும் சரி, நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அதை நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணதும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே வந்து பாருங்கள் டேரெக்டாக டிஸ்ட்ரிக்டோட வந்து போர்ட்டலுக்கே வந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல செலக்ட்டுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட்டுமே உங்களுக்கு வந்து இங்கே இருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பாருங்கள் மதுரைன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ மதுரை டிஸ்ட்ரிக் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள் மதுரை டிஸ்ட்ரிக்ட்டில் வந்து என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா, ஸோ டிரைவர் கேட்டகரிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் copy assistant category, office assistant category கொடுத்துருக்காங்க, 40 வேகன்சி இருக்குது. Examiner, senior bailiff, junior bailiff கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் வாட்ச்மேனு, நைட் வாட்ச்மேனு, மசாலாச்சி இந்த மாதிரி கேட்டகரிக்கும் வேகன்சி இருக்குது. ஸோ தனித்தனியாக வந்து பாருங்கள் தமிழில் வேணாலும் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா இங்கிலீஷில் வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், நான் இங்கே வந்து உங்களுக்கு காப்பியஸ் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்குது பற்றில அந்த போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நான் இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். இதில் வந்து டேட் வந்து உங்களுக்கு பழைய டேட்டு தான் இருக்கும். இதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 26 ஜூன் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் காப்பியஸ் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கும் உங்களுக்கு போஸ்டிங் உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து காப்பியஸ் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கு வந்து ஒரு வேகன்சி இருக்குது, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஒரு 39 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 58,100 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் குறைந்தபட்சம் உங்களுக்கு 18, அதிகபட்சமாக நீங்கள் வந்து SC, ST, so SCA, destitute ஏதாவது இருந்தீங்கன்னா 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் எம்பிசி, டிசி, பிசி, பிசிஎம் இவங்க எல்லாருமே வந்து 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதர்ஸ் கேட்டகரி you are இவங்களாம் வந்து பாருங்கள் 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் காப்பியஸ் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கும் இதுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரெண்டுக்குமே வந்து நீங்கள் 8th மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணாலே போதும். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 8th தான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட வந்து பாருங்கள் பைசைக்கிள் வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சைக்கிளிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து டிரைவிங் லைசன்ஸ்லாம் வந்து இருந்துச்சுன்னா முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் உங்கள்கிட்ட வந்து முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து எஸ்சி, எஸ்டி, ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் பிடபிள்டி கேட்டகரி, டெஸ்டியூட் ஏதோ இவங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து பிசி, எம்பிசி, பிசிஎம், டிசி இவங்க எல்லாத்துக்கும் வந்து பாருங்கள் அதர்ஸ் கேட்டகரிக்கெலாம் 500 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதுரை டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்குமே கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷனை. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். OMR மெத்தடில் தான் எக்ஸாம் இருக்கும். 100 மார்க் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு ஒரு 70 மார்க்கு, வைவா வைஸ்க்கு வந்து பாருங்கள் ஒரு 30 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து பாருங்கள். பார்ட் ஏல வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்ட் பியில் வந்து ஜென்ரல் நாலேஜில் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து வரும். 50 50 கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் 2 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிலபஸ்மே வந்து பார்த்தோன்னா 8th standard லெவலில் உங்களுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. 70 மார்க் வந்து உங்களுக்கான ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அதில் வந்து நீங்கள் மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து 28 மார்க் நீங்கள் எடுத்தாலே குவாலிஃபை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி வைவா வைஸ் வந்து இருக்கும். அதில் 30 மார்க்கில் நீங்கள் 12 மார்க் எடுத்தால் குவாலிஃபை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் வேகன்சியுமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா காப்பி அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் ஜென்ரல் ப்ரியாரிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள் அந்த 39 வேகன்சி உங்களுக்கு அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தோன்னா 38 மாவட்டத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி வந்துருந்துச்சுன்னா 2329 வேகன்சி வந்துருச்சு. ஸோ அது வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சிக்கான உங்களுக்கு வந்து இதில் வந்து பாருங்கள் ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் வந்து எந்தெந்த போஸ்டிங்க்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் வந்து டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் மாவட்டத்துக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது, எந்த போஸ்டிங்கில் வேகன்சி இருக்குது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மொத்தமாக 2329 வேகன்சி வந்திருக்கு. அந்தந்த மாவட்டத்துக்கும் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க 26 ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.